வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த கருத்துக்களாக எந்த ஒரு மூட நம்பிக்கையும் போகாமல் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து யாருக்கு வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் UPSC TNPSC எக்ஸாம்ஸில் வந்து வெற்றி பெற்று அரசு வேலை போகக்கூடிய அம்சங்கள் உண்டு, யாருக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணுங்கிறத நம்ம பார்க்குறோம், டீட்டெயிலாக பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் ஜெயிக்கணும்னா முதல்ல என்ன இருக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுங்கிற கிரகம் அரசு வேலை கிடைக்கக்கூடிய கிரகம் நல்லாக இருக்கும். நல்லா இருக்கணும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்றிருப்பது ஒரு அருமையான ஒரு விஷயம். குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரனின் பார்வை அப்படிங்கிற மாதிரி ஒரு திருக்பலம் சுபத்துவம் பெறுகிறது அடுத்தபடியான அருமையான விஷயம். அதே சமயத்துல ஆட்சி உச்சம் பெறுவதும் நல்ல ஒரு விஷயம். அதாவது சிம்மத்துல சூரியன் இருக்கிறது, சிம்மத்தை சூரியன் பார்க்கிறது, சிம்மாதிபதி என்று சொல்லப்படுகிற அந்த சிம்ம ராசியை வந்து திருக்பலம் குரு சுக்கிரன் இருப்பதோ பார்ப்பதோ எல்லாமே நல்லது. இது மாதிரி சூரியனோட வீடாகிய சிம்ம ராசியெல்லாம் நல்ல பலமாக திருப்பலத்தோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அரசு விஷயங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், அந்த அத்தகைய தசைகள் வரணும், சூரியன் சம்பந்தப்பட்ட தசைகள் வரணும். அடுத்தடுத்த ராகு கேது என்று சொல்லப்படுகிற வெளி மாநிலம் டிரான்ஸ்பரபிள் ஜாபா மாறி மாறி இருக்கக்கூடிய ஒரு ராகு கேது தசைகள் வருதான்னு பார்க்கணும். அந்த ராகு கேது திசைகள் நல்ல யோகமான ஒரு நிலைமையில இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா கவர்மெண்ட் ஜாப் படிச்சா நம்ம ஓரளவுக்கு யோகமா இருக்க போறோம், அந்த அம்சம் மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். அப்புறம் அந்த லக்னத்துக்கு ராஜயோக திசைகளா வருதான்னு பார்க்கணும். எப்போ ஒரு 25-30 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் வருதான்னு பார்க்கணும். இந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் அதிகமாக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா புதன்கிற கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். புதனும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வலிமையாக திக்பலம், ஸ்தானபலம், திருக்பலம், ஒளி பொருந்திய கிரகத்தின் தாக்கத்தில் இருக்கும்போது திருக்பலம் பெறும். இது மாதிரி பலம் இருக்கும் பொழுதுதான் அந்த நுணுக்கத்தோட அவங்க எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண முடியும், படிக்க முடியும், ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி அம்சங்கள்லாம் இருந்து அந்த கரெக்டான தசாபுக்திகளை வருதாங்கிறத பார்த்து தான் அவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்களா, எப்போ ஜெயிப்பாங்க, எப்போ எக்ஸாம் பாஸ் பண்ணுவாங்க, எப்போ போஸ்டிங் போவாங்க, எப்போ டிரான்ஸ்ஃபர் ஆவாங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம துல்லியமாக பார்க்கலாம். பட் அது மாதிரி அம்சங்கள் இல்லாமல் தோல்வி அடைகிற சில ஜாதகம் நான் பார்க்குறேன். 5 வருஷம் 6 வருஷம் விரயம் பண்ணிட்டு அப்புறம் ப்ரைவேட் செக்டரில் போய் ஜெயிக்கிறாங்க. அதுக்கு முதலே பார்த்துருந்தாங்கன்னா தேவையில்லாத பண விரயங்கள், சமய விரயங்கள்லாம் விடாமல் நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் அந்த அம்சங்கள் இருக்கான்னு பாருங்க. நம்ம ஜோதிட கலையை பார்த்தீங்கன்னா உத்வேகம் பண்ணுறதுக்கு தான் என்னுடைய நெகட்டிவாக சொல்லி ஓரளவுக்கு ஜெயிக்கக்கூடியவங்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு ஆலோசனையாக இருக்காது. சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி அது மாதிரி ஒரு டிசைனில் வந்ததில்லை, உத்வேகம் பண்ணக்கூடிய ஒரு கலையாக தான் இருக்கிறது.
அதே சமயத்தில் நமக்கு அந்த பிராப்தங்கள் இருக்காங்கிறத பார்த்து செயல்படும் பொழுது நம்ம அதில் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நமக்கு என்ன வருங்கிறத பார்த்து நீட்டாக போய்க்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயங்கள் இருக்கு. ஸோ சூரியன் ரொம்ப முக்கியம், புதன் ரொம்ப முக்கியம், அடுத்து வரக்கூடிய தசாபுக்திகள் ரொம்ப முக்கியம், ராகு கேது எப்படி இருக்காங்கிறத பார்க்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபாக போக போகிறாங்களா, ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் போக போகிறாங்களா, எது மாதிரி அம்சங்கள் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக பார்த்து எப்போ கிளிக் ஆகும், எப்போ என்ன பண்ணலாம், எது மாதிரி துறையில் ஐஏஎஸ் போக போகிறாங்களா, ஐபிஎஸ் போக போகிறாங்களா, ஃபாரஸ்ட் சர்வீஸ் போக போகிறாங்களா, எந்த கிரகம் பலமாக இருக்கிறது, அல்லது எஜுகேஷன் ஃபீல்டில் வந்து கவர்மெண்ட் ஜாப் போக போகிறாங்களா, அல்லது ஃபினான்ஷியல் செக்டாரில் போக போகிறாங்களா, பேங்க் ஜாப்ல போக போகிறாங்களா, ப்ரொஃபஸராக போக போகிறாங்களா, அல்லது வந்து ஒரு போலீஸு அதிகாரம் கொடுக்கக்கூடிய நபராக போக போகிறாங்களா, அல்லது ரெவன்யூ இன்ஸ்பெக்டரு, ரெவன்யூ ஆஃபீஸர்னு ஃபினான்ஷியல் செக்டாரில் போக போகிறாங்களா, இது எல்லாமே நம்ம துல்லியமாக பார்க்கலாம். ஸோ இதுதான் விஷயங்க. உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.